தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
புனித சூசையப்பர் பிறப்பு. தாவீது குலத்தில் புனித சூசையப்பர் பிறந்தார். அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சூசை போன்ற ஞான தந்தையர்களும், சாலமன், எசேக்கியால், யோசியாஸ் போன்ற பேரரசர்களின் வழித்தோன்றல் தான் புனித சூசையப்பர். அவர் மரபுப்படி அரசராக இருந்திருக்க வேண்டியவர். யூதர்களும் அவர்களின் அரசர்கள் சிலரும் இறைவனுக்கு எதிராக செயல்பட்டதால் தாவீது குலத்தில் உள்ளவர்கள் அரசாட்சியிலிருந்து ஏழை குடிமக்களாக வாழ்ந்து வந்தனர். அரச வம்சத்தில் தோன்றிய பெற்றோருக்கு மகவாய் பிறந்த புனித சூசையப்பர் தன்னுடைய முன்னோர்களின் தன்மைக்குத்தக்க வாழ்ந்து அவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கச் செய்தார். அவர் ஒருபோதும் செல்வத்தை விரும்பவில்லை. தாழ்ச்சி, பொறுமை, அமைதி என்ற நற்குணங்களில் ஊறி போயிருந்தார். அவர் பிறந்தபோது அதற்குரிய பெரிய விழா பூவுலகில் நடைபெறவில்லை. ஆனால் வானுலகில் வானதூதர்கள் இவரது பிறப்பினை விமரிசையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இறைவனோ தன்னுடைய மகன் இயேசு கிறிஸ்துவை இவர் பரிசுத்தமாய் பேணி வளர்ப்பார் என்றும், இயேசு கிறிஸ்து தனக்கு இவர் வளர்ப்பு தந்தையாக இருப்பாரென்றும், தூய ஆவியானவரோ இவர் தூய கன்னிமரிக்கு பரிசுத்த கணவராக இருப்பார் எனரும வானுலகில் மகிழ்ச்சியடைந்தனர். உலகில் உள்ள அனைத்தது சுகங்களையும் இவருக்கு அளிக்காமல் பக்தியையும் ஞானத்தையுமே இவருக்கு இறைவன் அபரிமிதமாக அளித்தார். வேத வல்லுநர்கள் கூறியதுபோல் இவர் ஜென்மப்பாவத்தோடு தாய் வயிற்றில் ஜனித்தாலும் அவர் தாய் வயிற்றில் இருக்கும்போதே ஆசீர்வதிக்கப்பட்டார். பாவத்தினால் வருகின்ற துரிச்சைகளிலிருந்து இவரை காத்தார் இறைவன். அருள் வழங்கப்பட்ட இவர் வாழ்நாளெல்லாம் கடவுளுக்கு ஏற்புடையவராக இருந்தார். அதனால் பெருமை கொள்ளாது மேன்மேலும் புண்ணிய வாழ்வில் ஈடுபட்டார். கிறிஸ்தவர்களாகிய நாம் புனித சூசையப்பரின் பிறப்பு எத்தகையது என அறிந்தோமோ அதுபோல் நாமும் ஞான வாழ்வு வாழ வேண்டும். பிதா, சுதன், தூய ஆவி இவர்மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தபோதும் உலக செல்வ சுகத்தை இவருக்கு மறுத்து வான் வீட்டிற்குரிய செல்வங்களை மட்டுமே அளித்தார்கள். நாமும் உலக இன்பங்களை மறந்து வானுலக இன்பத்தை தேடுவோம். செல்வத்தால் ஊதாரித்தனமும் ஆங்காரமும் உடலின் இச்சைகளால் மோகபாவமும் உண்டாகிறது. எனவே இவ்வுலக இன்பங்களை அனுபவிக்கிறவர்கள் மோட்சத்தில் நுழைவது கடினமென்றும் பூவுலகில் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் என்றும் இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். புனித சூசையப்பர் தனது குலப் பெருமையை பாராட்டாமல் ஆங்காரப்படாமல் தான் பிறந்த ஏழ்மை நிலையிலே சந்தோஷமடைந்தார். அப்படியே நாமும் தாழ்ச்சியுடன் நமது சாதி, மத, செல்வ உயர்வுகளை பாராட்டாமல் ஆங்காரமின்றி பிறரிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய நிலைக்கு தக்கவாறு நாம் புண்ணிய வழியில் நடக்க வேண்டும். நடுத்தீர்வை நாளில் இயேசு நம்மிடம் நமது இனத்தைப் பற்றியோ செல்வத்தைப் பற்றியோ அந்தஸ்தைப் பற்றியோ விசாரிக்க மாட்டார். மாறாக எளியோருக்கு உதவி செய்தோமா என்பதை அறிந்து மோட்சம் அல்லது நரகத்தை அளிக்கிறார். இரக்கமில்லா செல்வந்தன் நெருப்பில் வேகும்போது ஏழை லாசர் இயேசுவின் மடியில் அமர்ந்திருக்கவில்லையா? இவர்களில் யார் மேலானவர் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நடப்போம். தாய் தந்தையர் தங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருக்க வேண்டுமென்று விரும்புவர். அதற்காக செபிப்பர். நேர்ச்சை காணிக்கை செய்து கொள்வர். ஆனால் அவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகவும் புண்ணிய நெறி வழுவாமல் நடக்க வேண்டுமென்றும் கடவுளிடம் கேட்டுக்கொள்வதில்லை. புனித ஞானப்பிரகாச அரசரின் தாய் பிளங்கம்மாள் தன்னுடைய மகன் சாவான பாவம் செய்வதை விட செத்துப் போவதே மேல் என்று சொன்னார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் நம் பிள்ளைகளை உலக விஷயங்களில் தவறான ஆர்வம் காட்டாமல் வானுலக புண்ணியங்களில் அதிக ஈடுபாடு காட்டுமாறு வளர்க்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் நமக்கு மனக்கஷ்டத்தினை கொடுக்காமல் உண்மையான மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் கிடைக்கும்படி வாழ்வார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புதுமை. சுமார் 270 ஆண்டுகளுக்கு முன் இயேசு சபை துறவியான இராயப்பர் கோத்தோனியூஸ் வாழ்ந்து வந்தார். அவர் ஹென்ரிக்குள் என்ற அரசர்க்கு ஆத்ம குருவாகவும் உற்ற நண்பனாகவும் இருந்தார். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர் வசிக்கும் இடத்தில் துணிவோடு துறவற இல்லங்களை நிறுவி நற்செயல்களை செய்து வந்தார். அவர் புனித சூசையப்பரை தனக்கு ஆதரவாகவும் பாதுகாவலராகவும் தெரிந்து கொண்டு அவரிடம் ஆழ்ந்த பக்தியோடு செபித்ததுமல்லாமல் பிரான்ஸ் நாடு முழுவதும் அவரது புகழைப் பரப்ப தன்னாலான முயற்சிகளை செய்து வந்தார். அவர் அந்நாட்டில் செய்த மறையுரைகளிலும் உரையாடல்களிலும் தான் எழுதிய நூலிலும் புனித சூசையப்பரை வாழ்த்தி அனைவரும் அவரை வணங்கி அவரிடம் பக்தி நம்பிக்கை வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதனால் அந்நாட்டிலும் அதைச் சுற்றியுள்ள நாடுகளிலும் புனித சூசையப்பரின் புகழ் பரவியது. மேலும் புனித சூசையப்பருக்கு மிக பிரபலமான பெரிய ஆலயம் ஒன்றினை நிறுவி அதனை அழகுபடுத்தி புனித சூசையப்பருக்கு திருவிழாவினை ஆடம்பரமாக நடத்தினார். புனித சூசையப்பரோ அக்குருவுக்கு தம் அருள் வரங்களை வழங்கி அவருடைய துன்ப வேளைகளில் அவரை காத்து அவரது நற்செயல்களில் ஆசீர்வதித்தார். இறுதியாக தன்னுடைய நாளான மார்ச் 19ஆம் தேதி இறப்பார் என்று அக்குருவின் மரணத்தை முன்னறிவித்தார். மரண நேரத்தில் தூய மரியன்னை அவருக்குத் தோன்றி தம் இரக்கத்தைக் காட்டி, நீர் எனது கணவராகிய புனித சூசையப்பரிடம் கொண்டிருந்த பக்தியும் அவரது புகழை பரப்பியதற்காகவும் நான் உமக்கு உதவி செய்யவும் உம்மை இயேசு கிறிஸ்துவிடம் அழைத்துச் செல்லவும் வந்தேன் என்றார்.
அவ்வாறு அவர் மரியன்னையின் கரங்களில் தன் உயிரை விட்டு வானுலகம் சென்றார். புனித சூசையப்பரிடம் அதிக ஈடுபாடும் இத்தனையான பக்தியும் வைத்திருந்ததால் வாழ்நாளிலும் மரணவேளையிலும் அவர் நமக்கு உதவி செய்வார் என அறிந்து கொள்வோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்.